First of all, I should thank Vishnu for என்னன்னா ஒரு சிசிஎல் நடத்துறது வந்து ஈஸியான ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா அவர் சொன்ன மாதிரி நிறைய ஆக்டர்ஸ் இன்வால்வ் ஆயிருக்காங்க. கிட்டத்தட்ட 8 teams, all stars coming together. அந்த ஒரு டைம் ஃப்ரேமில் ஒவ்வொரு வருஷமும் வந்து அவருக்கு வந்து ஒரு பெரிய ஸ்ட்ரகிள் தான். So but still he comes up with a solution and 10th year, இப்போ அவர் 10th CCL நடத்துறாரு. I think it's fantastic achievement, Vishnu. ஏன்னா நிறைய பேர் he can easily fizzle out, but அந்த ஒரு passion and he brings everybody together is phenomenal. But for us பர்சனலாக எங்கள் டீம் பார்த்தீங்கன்னா <clears throat> we all ரொம்ப ஒரு என்ன சொல், ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு ஜோவியலான ஒரு டீம் தான். We all come to enjoy the game. We forget நம்ம வந்து அந்த ஸ்ட்ரெஸ், அந்த படங்களோட இருக்கிற கமிட்மெண்ட்ஸ் எல்லாமே we keep aside. In fact நம்ம வந்து ப்ராக்டிஸ்லேயும் சரி, மற்ற மேட்ச் டைம்லேயும் சரி, யாருமே வந்து எந்த படத்தை பற்றியும் பேசுனதே கிடையாது. It's all about our bonding. அப்போ ஒரு இந்த வருஷம் சிசிஎல் முடிஞ்சிருச்சுன்னா அடுத்த வருஷம் சிசிஎல் வரும்போது இந்த வருஷம் எங்கே விட்டோமோ அங்கேருந்து பிக்கப் பண்ணுவோம். So I think we are having a great time and எங்கள் டீம் ஓனர் வந்து Ganga Prasad is not here today. So he's been a huge support for Chennai Rhinos for a very long time. And இந்த வருஷம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மேட்ச்சில் வந்து ஷார்ஜாவில் ஃபர்ஸ்ட் மேட்ச் ஷார்ஜாவில் நடக்குது. விஷ்ணு, எங்களுக்கு சென்னையில் மேட்ச் இல்லைன்னு கூட பரவாயில்ல, இந்த மாதிரி ஷார்ஜா, மலேசியா, சிங்கப்பூரில் அப்படி வச்சா கூட ஓகே தான். But we are looking forward. ரொம்ப ரொம்ப ஒரு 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 ஹெல்த்தியான ஒரு டைம், ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்பிரிட் எல்லாமே. ஒரு 15 பசங்க ஒன்றா சேர்ந்து கலாட்டா பண்ணுற ஒரு சுச்சுவேஷன் தான் ஒரு next one month. So we are going to have fun and thank you, Vishnu, for arranging this one. Thank you.
Arya சொன்ன மாதிரி தான், it's CCL had its own good phases and bad phases as well, but I've always seen Vishnu Induri never letting CCL down. He had his own solutions to come up with. So அதுதான் வந்துட்டு இப்போ right now the current CCL is going to be bigger and better with a lot of bigger broadcast coming in, Jio Cinema, Sony 10 5 and Vijay TV எல்லாமே வராங்க. So and of course being a part of Chennai Rhinos from day one, நாங்கள் எல்லாருமே ஆல்மோஸ்ட் இருக்கிற டீமில் இருக்கிற எல்லாருமே சென்னை ரைனோஸ் பிகினிங் பீரியட்லேருந்து இருக்கோம். அண்ட் ரெண்டு தடவை சாம்பியன்ஷிப் அடிச்சிருக்கோம். அது வந்துட்டு எவ்வளோ பல பல காலம் முன்னாடின்னு நினைக்கிறேன். ஸோ அதெல்லாம் தள்ளி வச்சுட்டு இந்த வருஷம் I think we will come up stronger and this time இந்த கப்பை திருப்பி நாங்கள் எடுக்கணுங்கிறதுல முடிவில் இருக்கோம். ஸோ we <laughs> So this is Chennai Rhinos. ஆக்சுவலாக இப்போது அந்த ஒரு ப்ரெஷர் எங்களுக்குள்ளே இருக்கவே இருக்காது. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்துட்டு விட்டு கொடுத்து ஜாலியாக இருக்கக்கூடிய ஒரு டீம் தான் எங்கள் சென்னை Rhinos. And it's good occasion for us to meet and greet all the ஜென்ரலாகவே ஒரு போஜ்பூர் இண்டஸ்ட்ரியிலே இல்லை ஒரு பஞ்சாப் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற ஆளுங்களை டக்குன்னு போய் நம்ம பார்த்து பேச முடியாது. But CCL, I think, gives you that platform, it gives you that space for us to go mingle with other actors, expose பண்ணி இப்போ அவங்கள்ட்ட பேசுறதுக்கான வாய்ப்பு சிசிஎல் பெருசாகவே இருக்கும் ஆக்சுவலாக. ஸோ that one month எங்கே இருந்தாலும், எந்த ஷூட்டிங் இருந்தாலும், பர்சனலி ஃபார் மீ, எனக்கு பர்சனலாக அந்த one month is something which is very beautiful for me, because எங்கள் எல்லாருமே ஒன்றா சேர்க்கறதே ரொம்ப கஷ்டம். ஒரு குரூப் இருக்கே தவிர அந்த குரூப்பில் எல்லாரும் பிளான் பண்ணி சென்னையில இருந்துமே மீட் பண்ணுறதே ரொம்ப கஷ்டம். பட் that one month எனக்கு பர்சனலாக it's stress buster. Plus end of the day everybody loves cricket. So அந்த கிரிக்கெட்டை சேர்த்து பண்ணும்போது it is more fun. And thanks to CCL team and captain Arya, as well as இன்னும் ரெண்டு மூணு பேர்லாம் வரல எங்கள் டீமில், மெயின் பிளேயர்ஸ்லாம். ஃபார் எக்ஸாம்பிள் jiiva, விக்ராந்த், விஷ்ணு விஷால் எல்லாருமே இருக்காங்க இன்னும், அசோக் செல்வன். So but as of now this is the core team. So very happy to be part of Chennai Rhinos, and of course our coach Syed and Vineeth, as well as an assistant coach Aravind. So இதுதான் எங்கள் team. So looking forward for this. இந்த தடவை அட்லீஸ்ட் கப் அடிக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா பல வருஷம் ஆச்சு எடுத்து. So this time we will push harder and will make sure we get the cup back. Thank you.
Of course Chennai ரைனோஸில் விளையாடுறது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம், ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். Because இது வந்து it's not about winning or losing. இந்த டீமில் சேர்ந்து இருக்கிறது வந்து எங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர் தான். அது முக்கியமாக அந்த ஒரு மாதம், பேரியும் ஜாமியும் சொன்ன மாதிரி இந்த ஒரு மாதம் எங்களுக்குலாம் வந்து பயங்கர ஒரு இந்த கல்யாணம் ஆனவங்களுக்குலாம் வந்து இந்த பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா அப்படிங்கிற ஒரு மூமெண்ட் இருக்குல்ல, அந்த மாதிரி வந்து இந்த பாய்ஸ் ட்ரிப் போனால் எல்லாருக்கும் இந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து இந்த ஒரு மாதம் வந்து எங்களுக்கு எல்லாருக்குமே வந்து அந்த பாய்ஸ் ட்ரிப் போன ஒரு சந்தோஷமா இருக்கும். It's always lot of fun. Yes, அந்த மேட்ச் ப்ரெஷர் வந்து இருக்கும். பட் அது வந்து அந்த ஆன் ஃபீல்டில் இறங்கும் போது மட்டும் தான் எங்களுக்கு இருக்குமே தவிர மற்ற எல்லா நேரமும் வந்து like how Vishnu said, this team is more about being jovial and lot of positivity. So and once again I should மெயினாக thank Vishnu, because CCL ஒன்லேருந்து வந்து he is always backed up the Chennai team. அவ்வளோ சப்போர்ட்டிவாக இருந்திருக்காரு. ரைட் ஃப்ரம் விஷ்ணு அண்ட் எங்களோட டீம் ஓனர் கங்கா பிரசாத் சார் அண்ட் எங்கள் captain Arya. So thanks to all the boys. நாங்கள் this year we will definitely come back stronger. நாங்கள் கண்டிப்பாக கப்பை ஜெயிக்க நாங்கள் ட்ரை பண்ணுவோம். But all the other teams எல்லாருமே ரொம்ப நல்லாவே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. Everyone's becoming stronger and more competitive. So we looking forward to good tournament. நீங்களும் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வருஷம் ஷார்ஜாவில் வந்து விளையாட போகிறோம். I think CCL season 2 or 3 நாங்கள் ஒரு வாட்டி ஷார்ஜாவில் போய் விளையாடிருந்தோம். 2 and 3 விளையாடிருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து விஷ்ணு எங்களை கூப்பிட்டு போகிறாரு. அடுத்த வருஷம் அப்டேட் ஆகி கொஞ்சம் அப்டேட் ஆகி லண்டன் கூப்பிட்டு போகிறேன்ட்டு இருக்காரு. ஜஸ்ட் ஆமாம் விஷ்ணு.
லண்டன் பேரை கேட்டாலும் அவர் இப்படி தான் தலையாட்டுறாரு அவர். So yeah, but once again thank you. இவ்வளோ வருஷம் நீங்கள் எல்லாரும் எங்களை சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. Keep supporting us and we looking forward to a good game. Thank you.
உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு ஒரு வருஷமும் சீசன் முடிஞ்சோனும் அடுத்த சீசன் எப்போ வரப்போகுதுன்னு சொல்லிட்டு அப்டேட் பார்த்துக்கிட்டே இருப்போம். ஏன்னா அந்த love towards the game is so much. Cinema எவ்வளோ பிடிக்குமோ அதுக்கு ஈக்குவலண்ட்டாக கிரிக்கெட் எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வருஷம் எங்களோட ஃபுல் எஃபர்ட் போட்டு கப்பை ஜெயிக்கிறதுக்கு நாங்கள் எவ்வளோ முயற்சிப்போமோ அதை பண்ணுவோம். So thanks for your support. Thank you. Thanks.
எல்லாமே சொல்லிட்டாங்க பேரி, ஜாமி எல்லாரும். என்னன்னா ரெண்டு விஷயம் தான்.
புதுசாக சொல்லுங்க சார்.
ஒன்று, சென்னையில எல்லாரும் தான், எல்லாருமே பிஸியாக இருக்க ஆர்டிஸ்ட் எல்லாமே தொடர்ந்து ஷூட்டில் இருப்பாங்க. நான் left hand batsman, right arm bowler.
அவர் எங்கள் டீமோட பிரையன் சார்ல்ஸ் லாரா.
இதெல்லாம் தேவையில்லாத வேலை. ஸோ ஆனால் வந்து நாங்கள் இதை வந்து ஒரு கெட் டுகெதர் மாதிரி தான். நம்ம எவ்ரி வீக்கெண்ட் மீட் பண்ணுறோம், அதுக்கப்புறம் டெய்லி ப்ராக்டிஸு, அப்புறம் வந்து ஒரு ட்ரிப்பு போகிற மாதிரி. ஏன்னா இவங்களை பிளான் பண்ணி யாருமே சொல்லி, ஆனால் ஜாமியை கொஞ்சம் மீட் பண்ணலாம் அடிக்கடி. ஏன்னா ஒரு ஒர்க் அவுட் பண்ணுறவங்க ரெகுலராக இருந்தால் அவர்கிட்ட போனால் கொஞ்சம் ஒர்க் அவுட் ப்ராக்டிஸ் கொடுத்துருவாரு. பட் மற்றவங்கள மீட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். ஸோ அது வந்து எல்லாருக்கும் கிரிக்கெட்னா கண்டிப்பாக பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க. ஸோ அதுக்காக டெய்லி நாங்கள் போய் பிஸியாக இருந்தாலும் கிரிக்கெட் ஆடுறோம், எல்லாம் பண்ணுறோம், ஜாலியாக இருக்குது. கண்டிப்பாக எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். வந்து எல்லாருக்கும் நன்றி. Thank you so much. Love you all. எல்லோரும் ஷார்ஜாவுக்கும் வந்துடுங்க.
ஆ ஆ சொல்லுங்கள் சார். கப்பு தான், கப்பை தான் பிடிக்க ட்ரை பண்ணுறோம்.
It seems you love more தமிழ்நாடோட Singapore, Malaysia, other கண்ட்ரீஸில் போய் விளாட்றது தான் பிடிக்குதுன்றீங்க. நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் சேர்ந்த celebrities, why don't you love to play in Tamil Nadu?
இல்லை இல்லை இல்லை, not that. C, அது வந்து எப்படின்னா, இப்போ வந்து நாங்கள் இங்கே தான் இருக்கிறோம். ஸோ நம்ம வந்து சேப்பாக்கில் இப்போ வேணால் நிறைய வாட்டி விளையாடி இருக்கோம். சி, உண்மையில் என்னென்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் வந்து ஹைதராபாத் போய் விளையாடும்போது கூட இந்தியன் பிளேயர்ஸ் விளையாடின அதே ட்ரெஸ்ஸிங் ரூம், அதே கிரவுண்டு, அதே பிச்சு. ஸோ நாம் விளையாடும்போது it's gives a different feeling. So அது ஒரு உண்மையிலேயே அந்த ஸ்டேடியத்தில் போய் போய் சச்சினில் இங்கே தான்ப்பா விளையாடி இருக்காரு, நாம கூட இதே பிச்சில் விளாட்றோன்ற ஒரு ஃபீலிங் தான். ஸோ வேறு வேறு கண்ட்ரிஸ் போனால் இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
லாஸ்ட் டைம் வந்து எல்லா ஆர்டிஸ்டும் வந்து விளையாடும் போது அவங்க சைடில் வந்து ஹீரோயின்ஸ்லாம் வந்து சப்போர்ட் பண்ணாங்க. நம்ம சைடில் மட்டும் ஹீரோயின்ஸ் ஏங்க வர மாட்டாங்க? கம்மியா
நீங்கள் போடுங்க, அவரை வர சொல்லுங்க. இந்த நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பேப்பரில் போட்டிங்கன்னா அது வந்து ஒரு பெரிய நியூஸ். அப்படி கிடையாதுங்க, அவங்க வரணும்ல, நம்ம சும்மா கூப்பிட முடியாதுல்ல. ஸோ I think it's அவங்களோட இது வந்து யாருமே ஃபோர்ஸ் பண்ணி பண்ணுற ஒரு லீக் கிடையாது. நீங்கள் வந்து தான் ஆகணும் அப்படி இல்லாமல் it's about நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறீங்கன்னா, சி லைக் you said, இப்போ ஒவ்வொரு ஹீரோயின் நம்ம கூப்பிடணுன்னா it's huge charge. அவங்க வந்து அது வந்து ஒரு கமர்ஷியலாக பார்க்குறாங்க. ஸோ அந்த கமர்ஷியல் வயபிலிட்டி வந்து கண்டிப்பாக இந்த லீக்கில் கிடையாது. ஸோ அதனால தான் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஸ்டாப் ஆகுது. ஸோ மேக்ஸிமம் எங்களால் ரிக்வெஸ்ட் பண்ணி யாராவது அந்த இப்போ சப்போஸ் பெங்களூர் இல்லைன்னா ஹைதராபாத் நடக்கும்போது அங்கே இருக்கிற ஸ்டார்ஸை ரிக்வெஸ்ட் பண்ணி we'll ask them for a support, அந்த மாதிரி தான் பண்ண முடியும். தவிர நீங்கள் வந்துருங்க உங்களோட ஃபீஸ் நம்ம பே பண்ணணும்னு சொன்னோன்னா I think அது முடியாது. So that's a problem.
Mr. Vishnu,
What commercial?
Yes, sir. Sir, over the last 10 years, I don't want to say the numbers that went into building it.
அது நானே சொல்கிறேன், அவர் சொல்கிறது தப்பு. ஏன்னா சி he is not, இப்போ வந்து நம்ம இப்போ இவராக இருக்கட்டும் கங்கா பிரசாதாக இருக்கட்டும், he's made us feel comfort. பேசிக்காக வந்து என்னென்னா நம்மளோட ஸ்டே, ஃபுட்டு, டிரான்ஸ்போர்ட்டு, நம்மளை பார்த்துக்கிறது, அதெல்லாம் மீறி whatever the best he can give. அது வந்து 1 லட்சமோ 50,000 ரூபாய், 5 லட்சமோ 10 லட்சமோ, what ever அந்த சீசனில் அந்த எவ்வளோ கொடுக்க முடியுமோ that we equally take it. So அது வந்து it's like ஒரு அவங்களும் கூட வந்து இவங்களை வந்து ஃப்ரீயாக பண்ணக்கூடாதுன்ற ஒரு இதில் தான் அவங்களும் பண்ணுறாங்க.
It's negligible to what they usually get for one day.
So yeah, but it's
It's very, very negligible. It's just the passion of the game more than anything else.
Mr. Vishnu, do you have any plan to introduce like the WPL, CCL W, this women cricket league?
No, sir, no plan, sir.
Sir பார்க்கவே வர மாட்டேங்கிறாங்க ஹீரோயின்ஸு.
சியரிங்கே வர மாட்டேங்குது.
ஆமாம், சேரிங்கே வர மாட்டேங்கிறாங்க.
இல்லை இல்லை, அதுதான் இப்போ நார்த்லேருந்து 4 டீம் இருக்குது. அது வந்து அப்படி இல்லைன்னு நினைக்கிறேன். அது வந்து அது விஷ்ணு தான் சொல்லணும்.
We can have an exhibition game, but that can't be a tournament. Like,
இல்லை இல்லை, அது வந்து ஒரு மேட்ச் தான் நடக்கும். அது வந்து ஒரு டோர்னமெண்ட்டாக நம்ம அது ப்ளேஸ் பண்ண முடியாது. கரெக்ட்.
அதான் சார், ஃபீஸிபிலிட்டின்னு ஒன்று பார்க்கணும். நம்ம டோர்னமெண்ட்டுன்னு ஒன்றுனா வந்து அந்த மினிமம் ஒரு 6 டீம் 8 டீம் இருந்தால் தான் ஒரு டோர்னமெண்ட்டாக ரன் பண்ண முடியும். மேபி நீங்கள் சொல்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு எக்ஸிபிஷன் மேட்ச்.
சார் எல்லாருமே ஆடிட்டு இருக்காங்க சார், எல்லாருமே கிரிக்கெட் ரெகுலராக ஆடுறாங்க. இல்லை இல்லை, ஜென்ரலாகவே சொல்கிறேன் இந்த டீமில்.
எது சார் சேலஞ்ச் எடுத்து பண்ணக்கூடாது சார்? அதுக்கும் ப்ளூ ஸ்டாருக்கு சம்மந்தமே இல்லையே சார். இல்லை, அதுதான் சார், விளாடலாம், கண்டிப்பாக வந்து விளாடலாம். ஆனால் இவர் சொன்ன மாதிரி அது ஒரு எக்ஸிபிஷன் மேட்சாக மேபி ஏதோ ஒரு பர்டிகுலர் ஒரு ஃபெஸ்டிவல் டே அந்த மாதிரி ஒரு எக்ஸிபிஷன் மேட்சாக நடத்தலாம். அது டெஃபினட்டாக நடத்தலாம். அது வந்து நாட் பாசிபிள்லாம் இல்லை. பட் ஒரு டோர்னமெண்ட்டுங்கிறப்போ ஆப்வியஸாக நம்மளுக்கு இத்தனை டீம் ஒன்று வேணும்ல சார். இதுவே பேன் இண்டியா தான் சார். சார் போஜ்பூரி, பஞ்சாப், கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, தமிழ்நாடு, இத்தனை டீம்ஸ், பெங்கால், மும்பை, இத்தனை டீம்ஸ் இருக்குது சார். இதுவே பேன் இண்டியா தானே உங்களுக்கு. First of all Jio cinema and சோனியில் வரதுனாலே வந்து அது எவ்வளோ பெரிய ரீச். இன்ஃபேக்ட் இது I think the first time இத்தனை ப்ராட்காஸ்டிங் சேனல்ஸ்ல வந்து சிசிஎல் வருது. ஸோ எங்கள் எல்லாருக்குமே, எங்களை உட்பட எல்லா இண்டஸ்ட்ரீஸ்க்குமே வந்து இது வந்து I think this is the biggest reach we will get. ஏன்னா இவ்வளோ சேனல்ஸ் ப்ராட்காஸ்ட் பண்ணுறப்ப இது எல்லாருக்குமே ஒரு பெரிய ஒரு எக்ஸ்போஜராக இருக்கும்.
இல்லை, மாற்றலையே, அதே எல்லோ தானே டிசைன். அந்த ஸ்பான்சர் மாறும்போது அதோட அதுக்கேற்ற மாதிரி டிசைன்ஸ் மாறும்.
ஹீரோஸ்லாம் வந்து இப்போ கிரிக்கெட் விளையாட ஆரம்பிச்சிட்டீங்க. சில பேர் வந்து ஹீரோஸ் மேக்ஸிமம் வந்து பெரிய பெரிய ஹீரோஸ்லாம் வந்து உங்களுக்கு கலந்துக்க மாட்டாங்க. ஆனா வந்து ஷூட்டிங் ஸ்பாட்ல போய் கிரிக்கெட் விளையாடுறாங்க. அவங்க பேர் யாராவது கூப்பிட முடியுமா?
நீங்கள் கூப்பிட்டா தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன், நாங்கள் கூப்பிட்டு வரல.
சார், நீங்க கூப்பிட்டா தான் சார் வருவாங்க. நாங்க கூப்பிட்டா என்ன சார்?
அதான் நான் சொல்கிறது வந்து என்னென்னா, இது வந்து ஒரு கமிட்மெண்ட். இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 மந்த்ஸுக்கான ஒரு கமிட்மெண்ட். ஏன்னா ப்ராக்டிஸும் சரி, ஏன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி உங்களுக்கு சும்மா நம்ம வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் அந்த ரப்பர் பாலில் டென்னிஸ் பாலில் விளாடுற மாதிரி விளாட முடியாது. இது வந்து நீங்கள் படம் சாரி மேட்ச் பார்க்கும்போது ஒரு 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 ரியல் ஒரு டீம் ஒரு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி ஆடுற ஒரு டீம் எப்படி ஆடுவாங்களோ அந்த ரேஞ்சுக்கு ஆடுறாங்க. ஸோ அதுக்கு நீங்கள் வந்து அந்த கமிட்மெண்ட், அந்த 2-3 மந்த்ஸ் கமிட்மெண்ட் கொடுத்தா தான் அந்த லெவலுக்கு நம்ம ரீச் பண்ண முடியும். ஸோ இன்ஃபேக்ட் அதனால தான் ஆக்டர்ஸ் வந்து நிறைய பேர் பிஸியாக இருக்கிறதுனால I think அவங்களுக்கு அந்த டைம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
Arya
கப்பு முக்கியம், அடிச்சிருவோம்.
sir, Arya, why do you choose only cricket for celebrity? இதுக்கு ஏன் ஃபுட்பால்லையே விளையாடக்கூடாது?
இல்லை, எனக்கு பர்சனலாக ஃபுட்பால் தான் பிடிக்கும். பட் என்னென்னா அது ஆடுற மெம்பர்ஸ் கம்மி. ஸோ இப்போ இந்தியா பொறுத்த வரைக்கும் cricket it's like a religion. So எல்லாருக்குமே வந்து பேசிக்காக நீ வந்து சின்ன
நீங்கள் சொல்கிற மாதிரி பண்ணணும்னா வந்து இப்போ இங்கேயே அவர் கேட்ட கேள்விக்குமே அப்படி தான். இப்போ பெரிய ஸ்டார்ஸ் ஏன் வரலாம், ஒன்று அவங்களோட ஸ்டார்டமை டிஸ்டர்ப் பண்ணலாம். இன்னொன்று வந்து இங்கே டேரெக்டாக வந்து அவங்க கிரவுண்டில் ஆட முடியாது கிரிக்கெட். அவங்க ரெகுலராக கிரிக்கெட் இருந்தால் கூட கிரிக்கெட் பால் ஆடுறது கொஞ்சம் வித்தியாசம், இன்ஜுரி பிரச்சனை இருக்குது. ஒன்று வந்து பெரிய க்ரௌட் முன்னாடி ஆடும்போது அவங்க வந்து சும்மா சாதாரணமாக ஆட முடியாது. ரெகுலர் ப்ராக்டிஸ் இருந்தால் தான் எவ்வளோ பெரிய கிரிக்கெட் இருந்தாலும் ரெகுலராக அந்த டச் இருந்தால் தான் ஆட முடியும். ஸோ அது ஒரு பிரச்சனை இருக்குது நீங்கள் கேட்ட கேள்வி. அதனால தான் வந்து அவங்க வர யோசிப்பாங்க. அவங்க பிஸியாக மினிமம் அவங்க வந்து ஒரு 20-30 டேஸாவது இதுக்காக ப்ராக்டிஸ்க்கு அவங்க ஒதுக்கணும். ஸோ அது அவங்களுக்கு டைம் ஷூட் ஸ்கெடியூலில் பிஸி இருக்கணும். இப்போ நாங்களே லாஸ்ட் ஜாமி சொன்ன மாதிரி 1 மந்த்தாக பண்ணுறோம். சில பேர் 10 நாள் வந்திருக்காங்க, சில பேர் 4 நாள் வந்திருக்காங்க. எல்லாருக்குமே அப்படி மிக்ஸ் ஆகும்.
இன்னும் நீங்கள் சொல்கிற மாதிரி பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா வந்து இப்போ சென்னை, நாங்கள் சென்னை டீம்னால இங்கேருந்தே நம்ம ஈஸியாக இப்போ ஷூ ப்ராக்டிஸ் பண்ணுறோம். டெய்லி ஒருத்தர் ஒருத்தர் ட்ராவல் பண்ணி வந்து டீமோட சேர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுறது கஷ்டம். நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லா டீமும் சேர்த்தாங்கன்னா இப்போ ஹைதராபாத் டீம் யாராவது ஒருத்தர் இங்கேருந்து செலக்ட் பண்ணுறாங்கன்னா அவங்க திரும்ப ஹைதராபாத்தில் போய் எப்படி ப்ராக்டிஸ் பண்ண முடியும்? ப்ராக்டிகலி விஷ்ணு சார் சொன்ன மாதிரி நம்ம ப்ரொஃபஷன் ஆக்டிங், நம்ம வந்து ஒரு கிரிக்கெட்டுக்காகவும் ஒரு ஒரு என்டர்டெயின்மெண்ட்காக எல்லாம் சேர்ந்து அதை பண்ணுறோமே தவிர நம்ம ப்ரொஃபஷன் கிடையாது கிரிக்கெட்.
அதில் ஒவ்வொரு டீம்லேயும் ரெண்டு பேர் எடுத்து அவங்களையும் உங்களோட சேர்த்து விளையாட.
அதான் சார், இது வந்து பெரிய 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 பிரச்சனை ஆயிடுச்சுன்னா நிறைய லீக்ல நிறைய டீமில் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஆக்டர்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய கிரிக்கெட்டர்ஸை வந்து விளாட வச்சுருந்தாங்க போன ஒரு 5-6 சீசன் முன்னாடி. நிறைய பிரச்சனைகள் இருக்குது. பட் அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்க்ரீனிங் டீம் இருக்குது. ஸோ அவங்கள வந்து அவங்க அப்ரூவ் பண்ணால் மட்டும்தான் அந்த பிளேயர்ஸை வந்து இப்போ விளாட விட்றாங்க. அது என்ன ஆகுதுன்னா சார், நம்ம வந்து அவங்க வந்து ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக இருப்பாங்க. ஸோ நிறைய இன்ஜரிஸ், அடிபடுறது, இந்த போலிங் ஃபாஸ்ட்டாக வருது, அதெல்லாம் வந்து ரொம்ப ரிஸ்க்கான ஒரு விஷயம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சீசனில் வந்து விஷ்ணு விஷாலுக்கு வந்து எல்போவே வந்து ஃப்ராக்சர் ஆகிடுச்சு. ஸோ அந்த மாதிரி ரமணா போன வருஷம் ஃபிங்கர் ஃப்ராக்சர் ஆகிடுச்சு barath க்கு. ஸோ இந்த மாதிரி இன்ஜரிஸ் வந்து it's not, நம்ம வந்து மெயின் ப்ரொஃபஷன் வந்து ஆக்டிங் தான். ஸோ அது இருக்கும்போது அவங்களோட ஷூட் ஸ்டடி எல்லாமே டிஸ்டர்ப் ஆகும். ஸோ அந்த ஒரு ஐடியா இல்லை.
Aryaji, who is the best bowler and best batsman in your team?
See, best bowler, we have good bowlers like Dasarathi and Yadav, Adav and Bharat.
இப்போ ஓரளவுக்கு போடுவோங்க.
<laughs> Bharat, see, everybody does their best, even Vishnu and Ashok Selvan, Vikrant. So, எங்கள் டீமில் பார்த்தீங்கன்னா யார் கேட்டாலும் எல்லாரும் ஆல்ரவுண்டர்னுவாங்க. ஏன்னா யாராவது பேட்டிங் போனேன்னா அவன் அவுட் ஆகி டக்குன்னு நான் போகணுன்னு யோசிக்கிற பேட்ஸ்மேன் தான் எங்கள் டீமில் ஜாஸ்தி. ஸோ அதனால கிரிக்கெட் ஸோ அந்த மாதிரி தான். ஸோ ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா நான் போலிங் போடுறேன், நான் விக்கெட் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு என்னை வந்து சாவடிப்பாங்க. எவ்வளோ பேருக்கு தான் நான் போலிங் கொடுக்குறதுன்னு யோசிச்சுட்டு இருப்பேன். ஸோ அந்த மாதிரியான ஒரு
அதனால் இந்த தடவை தீவிரமாக ஹெவி ப்ராக்டிஸில் இருக்கிறது எங்கள் கேப்டன் தான். இந்த அவர் ஓப்பனிங் பேட்டிங் பார்த்து நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
அதான் அடுத்து இந்த வாட்டி நானே பேட்டிங் போலிங் எல்லாமே பண்ணலாம்னு இருக்கேன்.
பயங்கரமாக ஆடிட்டு இருக்கா போல.
So but it's all fun. ஏன்னா என்னென்னா என்ன ரொம்ப பிடிச்ச விஷயம்னா நம்ம ஃபீல்டுக்கு போனோன்னே ஜெயிக்கணும், அந்த விக்கெட் எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் வந்து அப்ரோச் பண்ணுற விதம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும், அவ்வளோ இன்டென்ஸாக இருக்கும். நான் விக்கெட் எடுக்கிறேன் மச்சான், எனக்கு கூடுறா, அவனுக்கு கொடுக்காத அப்படின்னுவாங்க. ஸோ அதெல்லாம் சுதாரிச்சுட்டு நம்ம வந்து கரெக்டாக போலிங் கொடுத்து பண்ணிட்டு இருக்கோம். But like I said, everybody is capable, everybody is talented.
Dhoni sir, அதோட நிறுத்திக்கலாம் சார். ஐபிஎல்லாம் ஆரம்பிக்குது, ரொம்ப எங்களுக்கு அவமானமாக இருக்கு சார். ஆர்டர் படி சொல்லணுமேனா உங்களுக்கு சொல்கிறேன் சார். இவர் வந்துட்டு அதெல்லாம் வேணாம், சே சும்மா இருப்பேன். ஆதவ் வந்துட்டு pure bowler, Kalai is an allrounder, ஓகேங்களா? நான் வந்து
பேட்டு நல்லா சுற்றுவான்.
left handed batsman, right handed bowler. So நான் bowler. arya இந்த தடவை வந்து பர்டிகுலர் ரொம்ப நல்லா பேட்டிங் ஆடுறாரு, ரொம்ப நல்லா அடிக்கிறாரு, கனெக்ட் பண்ணுறாரு. எஸ்பெஷலாக ட்ரில்ஸ் நிறையா வந்து இல்லை நாங்கள் ஜோக்குக்கு சொல்லுங்க, அதுக்கான எஃபர்ட் நிறையா போயிட்டுருக்குன்னு சொல்கிறேன். வீட்லேருந்து சைக்கிளில் வந்துடுவாருங்க. சைக்கிளில் வந்து ஓஎம்ஆர் கிட்டத்தட்ட 60 கிலோமீட்டர் சைக்கிளில் வந்து எங்களோட வந்து ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேட்டிங் ட்ரில்ஸ் பண்ணிவிட்டு பேட்டிங் ஆடிட்டு திருப்பி சைக்கிளில் போக வேண்டியது. ஸோ இவ்வளோ எஃபர்ட் போயிட்டுருக்கு உள்ள. And I would say Shanthanu is more of a batting allrounder. போலிங்கும் போடுவார், பட் எனக்கு சாந்தனோட பேட்டிங் தான் ரொம்ப பிடிக்கும். Prithvi is obviously pure batsman. அதுக்கப்புறம் Dasarathi is again bowler cum batsman, but main bowler தான். தென் அவர் வந்துட்டு விக்கெட் கீப்பிங் பேட்ஸ்மேன் சத்யா. அப்புறம் ஷரண் அகெயின் பார்த்தீங்கன்னா ஒரு பேட்ஸ்மேன் தான் மெயினாக, அண்ட் ஹாஃப் ஸ்பின்னர். And Vishnu Vishal allrounder, half spin போடுவார், pure batsman. Vikrant pure allrounder, நல்ல ஃபாஸ்ட் bowling போடுவார், நல்ல ஓப்பனிங் பேட்ஸ்மேன். அப்புறம் எங்கள் டீமோட அசோக் செல்வன் பார்த்தீங்கன்னா more of off spinner batsman. அப்புறம் எங்கள் டீமோட மூத்த கலைஞர் இருக்கார் சார் ரமணா சில்லக்குரி, அவர் வந்துட்டு wicket keeping batsman, opening batsman. So இதுதான் டீம் கம்போசிஷன் பார்த்தீங்கன்னா இதுதான். மிர்ச்சி சிவா வந்துட்டு bowler. jiiva again பார்த்தீங்கன்னா பியூர் பேட்ஸ்மேன். அவர் கொஞ்சம் அப்பப்போ வந்துட்டு போடுவார் போலிங்கில்.